நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, இதுக்கு முன்னாடி வரைக்கும் குரு திசை, அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அதெல்லாம் பார்த்தோம். மாத பலன்கள், வருட பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஸ்பெஷல் சார். ஸ்பெஷல்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் வேணும். நான் இருந்த இடத்துலையே இருக்கக்கூடாது. இது ஒரு ரேஸ். வாழ்க்கை என்பது ரேஸ். அதில் நான் ஓடிட்டே இருக்கணும். ஆனால் நான் வெற்றி பெற வேண்டும். ஓடிண்டே இருந்தால் என்ன பண்ணுவோம்? வாழ்க்கை போகிற ஓடிண்டே தான் இருப்போம். எப்படி வெற்றி பெறுது இல்லையா? நம்ம இந்த பிறவி எடுத்துட்டோம், ஏதோ ஒரு இடத்துல பிறந்திருக்கோம், ஏதோ ஒரு சில காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எப்படியாவது வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நம்ம பல பேரை பார்க்குறோம், ஆன்மீகவாதிகளை பார்க்குறோம், அரசியல்வாதிகளை பல பேரை பார்க்குறோம். அவர்களெல்லாம் எப்படியோ முன்னுக்கு வந்துடுறாங்களே, நம்மால் ஏதாவது செய்ய முடியாதா? செய்து நம் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ள முடியாதா? இதுதான் பேசிக். அதுவும் எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்களுக்கு 3 நட்சத்திரங்கள் இருக்குது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம். இந்த 3 நட்சத்திரம் பார்க்கறதுக்கு முன்னாடி மகர ராசி அப்படின்னா சனி அதிபதி. மகர நட்சத்திரமாக இருந்தாலும், சாரி, மகர லக்னமாக இருந்தாலும் மகர ராசியாக இருந்தாலும் சனி தான் அதிபதி. அந்த ராசி அதிபதி, லக்ன அதிபதி சனி. ஸோ சனியை ஃபஸ்ட்டு எங்கே இருக்கார் சனின்னு பார்க்கணும். மகர ராசிக்காரர்களுக்கு சனி கெடுக்க மாட்டார். சந்திரன் மகரத்தில் இருந்தாலும் ஏழரை நாடு சனியாக இருந்தாலும் என்ன, தன்னுடைய சொந்த வீட்டுக்காரன். அதனால் நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி ஏதாவது ஆட்டி பார்ப்பான வழியை கெடுத்துட மாட்டான். இந்த முதல்ல. அதுவே செவ்வாயோட சேர்ந்த சனி அர்த்தாஷ்டம சனியாக இருந்தால், சூரியனோட சேர்ந்த அஷ்டமத்து சனியாக இருந்தால் கொஞ்சம் ஆட்டி பார்ப்பான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சனியாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்மளை ஆட்டி பார்ப்பது உண்டு. ஓகே, சனி இருக்கக்கூடிய இடம் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சனி தான் நமக்கு மெயின். இதற்கு அடுத்தது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்ப்போம். அந்த நட்சத்திரம் பார்க்குற போது நம்ம என்ன செஞ்சால் வாழ்க்கையில் மேலே வரலாம், இதுதான் மெயின் நமக்கு. ஏன்னா எதையாவது செஞ்சு, சில பேர் சொல்லுவாங்க, எதையாவது செஞ்சு மேலே வரக்கூடாதாடா, எதையாவது படிக்கக்கூடாதாடா, சும்மா இருக்கேடா அப்படின்வாங்க. அந்த மாதிரி எதை செய்தால் மேலே வரலாம், எதை செய்தால் ப்ரமோஷன் கிடைக்கும், எதை செஞ்சால் ஃபாரின் போகலாம், என்ன செஞ்சால் நமக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும் அல்லது வீடு கட்ட முடியும், இதையெல்லாம் நம்ம இதுக்கெல்லாம் நமக்கு கொடுக்கறது என்னன்னா நம்முடைய திசைகள் தான். நாம் பிறந்தது ஒரு திசை, நம்ம இருக்கக்கூடியது ஒரு திசை. அதில் எப்படி அதை நம்ம வந்து ஃபர்தராக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல மகர ராசியில் உத்திராடம், உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். ஸோ உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராடம் அப்படின்னாலே கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், சூரியனுடைய கால். ஸோ முதல்ல நம்ம சூரிய திசையில் தான் பிறந்திருப்போம். நமக்கு தெரியும் செல்லு போக இருப்பு அப்படின்னு போட்டிருக்கோம். அதனால் 6 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம்னு வச்சுப்போமே சூரிய திசை. அடுத்தது நமக்கு சந்திர திசை 10 வருஷம். அதுக்கு அடுத்து வரக்கூடியது செவ்வாய் திசை 7 வருஷம். 17 6 17 3 20 வருஷம் நம்ம அறியாமலேயே ஓடிடும். நமக்கு தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, நம்ம முயற்சி எடுத்தாலும் சரி, எடுக்கலைனாலும் சரி, அப்பா அம்மா ஓட்டிடுவாங்க. அப்படியே புஷன் புள்ள ஓடிடும் 20 வருஷம். அதுக்கப்புறம் தான் அந்த மெயின் இருக்கக்கூடியது ராகு, குரு, சனி. இதில் ராகு குரு சனியனுடைய வீடு. அதனால் சனியை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். சனிக்கு சொந்தக்காரன் ராகு. அந்த சனியோடு சேர்ந்த ராகு, ராகு எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. நமக்கு 12ஆம் வீட்டுக்கும் 12க்கும் 3க்கும் உடையவன் குரு. குரு எங்கே இருக்கார்? இந்த மகர ராசி லக்னக்காரர்களுக்கு மட்டும் குரு எங்கே இருந்தாலும் நல்லதை பண்ணணும்னா நல்லதை பண்ணுவார், கெட்டதை பண்ணணும்னா கெட்டதை பண்ணுவார், அவ்வளோதான். அந்த குரு தசை எப்படி இருக்குது? ஏன்னா குருவை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். அடுத்தது ராகு. ராகு ஒரு 18 வருஷம், குரு ஒரு 16 வருஷம், 20 கிட்டத்தட்ட 20 20 40 வருஷம் முதல்ல ராகு தசை. அடுத்தது 15 வருஷம், 15 16 வருஷம் குரு தசை. 40 15 55, 20 20 40 15 55, 50லேருந்து 70 வயசில் இருக்கக்கூடியது தான் சனி தசை. ஸோ நம்ம சனிக்கு ஏதாவது பண்ணணும் சார். என்ன பண்ணுறது அப்படின்னா, வருடம் பூராவுமே எப்பயுமே அரைஞான் கயிறு கட்டுபவர்கள் கருப்பில் அரைஞான் கயிறு கட்டுறது பெட்டர். இது சனியை ப்ளீஸ் பண்ணுறது. ரெண்டாவது, காலில் சில பேர் கருப்பு கயிறு கட்டுகிறார்கள். எனக்கு என்னமோ அது வந்து சரியாக பண்ணலை, படலை. நீங்கள் கையில் கட்டிக்கோங்க கருப்பு கயிறை, பெட்டராக இருக்கும். அல்லது ஏன்னா இது 7, 8, 9, 10. 10ஆம் வீட்டுக்குடையவன் சுக்கிரன். 1, 2, 3, 4, 5, 5க்கும் 10க்கும் உடையவன் சுக்கிரன். அதனால் சனி அண்டு சுக்கிரன் காம்பினேஷன் சில சமயங்களில், ஏன் பல சமயங்களில் ஒத்து வரக்கூடியது. அதுவும் திரைத்துறையில் இருப்பவர்கள், நிழலும் இசையும் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் இருக்கா இல்லை, அவருக்கு வந்து இந்த காம்பினேஷன் ராகு சனி சுக்கிரன் காம்பினேஷன் அருமையாக ஒர்க் அவுட் ஆகும். அப்படிப்பட்டவர்கள் கையில் மோதிரம் போட்டால் இந்த யானை முடி கலந்த வெள்ளியில் போடுங்க. அது டூப்ளிகேட் கூட வருது, பார்த்துக்கோங்க. ஒரிஜினலாக இருந்தால் பெட்டராக இருக்கும். யானை முடி கலந்த வெள்ளியில் மோதிரம் போட்டிங்கன்னா நிச்சயமாக ஏற்றம் உண்டு. சார் இதை நான் மோதிரம் போட்ட உடனே எனக்கு வேலை கிடச்சிருமா சார், இல்லை சான்ஸ் கிடச்சிருமா சார் அப்படின்னா கிடைக்காது. இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்யக்கூடியது. சார் நான் வந்து இன்றைக்கி வந்து 11th join பண்ணிட்டேன் சார், நாளைக்கே எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்களா சார்? கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. 11th 12th முடிச்சுட்டு வெளியில் வரைச்சே தான் நமக்கு வந்து கம்ப்ளீஷன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கிடைக்கும். அந்த மாதிரி தான் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும். உடனே நல்லது கிடைக்காது, ஆனால் நாம் தொடர்ந்து செஞ்சுன்னு வந்தோம்னா நிச்சயமாக நல்லது கிடைக்கும். அதே மாதிரி தயவு செய்து வயதானவர்களாக இருந்தால் இந்த மகர ராசிக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் டையை அடிக்காதீங்க. பரவாயில்ல, விட்டுருங்க. அது முடி அப்படியே இருந்தாலும் வெள்ளையாக இருந்தாலும் கொஞ்சம் வயசானவர்களாக தெரிந்தாலும் பரவாயில்லை, விட்டு விடுங்கள். தயவு செஞ்சு டை அடிக்காதீங்க. ஏன்னா சனி வந்து தான் அப்படியே இருக்கிறது தான் ஆசைப்படுறார். சில சமயத்தில் கருப்பாக இருந்தாலும் நல்ல சனீஸ்வரனை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், காகமும் கருப்பு சனீஸ்வரனும் கருப்பு. ஆனாலும் அவருடைய பொறுப்பு ரொம்ப அதிகம் நமக்கு, அதனால் ரொம்ப அழகு அதிகம். சார் நான் அதுக்காக தானே சார் டை அடிக்கிறேன்னா அது இல்லை. ஏன்னா முக்கியமானது நம்முடைய 5க்கும் 10க்கும் உடையவன் சுக்கிரன். சுக்கிரன் வெண்மை நிறத்தவன், வெள்ளை நமக்கு தரக்கூடியது. அதனால் டை அடிக்காதீங்க. 55 வயசுக்கு மேலே நல்லா இருக்கும், அது ஒன்று கிரேஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னுவாங்க சில பேர். இது இரண்டாவது. மூன்றாவதாக மெயினாக பிடிச்சிக்கக்கூடியது குருவும் ராகுவும். அதுக்கு முன்னாடி குரு ராகு நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியவர்கள் சார். குருவுக்கு நம்ம ஏதாவது செஞ்சுட்டே வரணும். அது நான் பல காணொலிகளை சொல்லியிருக்கேன். அதுவும் நமக்கு நல்ல சந்தர்ப்பத்தில் வரக்கூடியது. 20, 18, 38, 35 வயசுலேருந்து கிட்டத்தட்ட 35லேருந்து 40 to 60 நம்மளுக்கு குரு திசை. 35 to 40லேருந்து 55 வயசுல இருக்கக்கூடியது குரு திசை. அதற்கு ராகவேந்திரர் the best.
அதே மாதிரி நாம் நினைக்கக்கூடிய குரு, அது மடாதிபதியாக இருக்கலாம், அல்லது நமக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். இப்போ தட்சிணாமூர்த்தின்னு வச்சுக்கோங்களேன். தட்சிணாமூர்த்தி குருவனுடைய அம்சமாக பிறந்தவர். தட்சிணாமூர்த்தி மட்டும் இல்லை, எனக்கு குரு ஆக்சுவலாக திருச்செந்தூர் முருகன் அல்லது திருத்தணி முருகன் அல்லது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த பக்கம் இருக்கிற வைத்தீஸ்வரனும் அந்த பக்கம் இருக்கிறனும் அவர் தான் எனக்கு முருகன். இல்லை, எனக்கு வீட்டிலேருந்து கிளம்புற போது எனக்கு வழிகாட்டி விநாயகர்னு வாங்க, அல்லது எல்லை அம்மன் அல்லது எல்லைச்சாமி, இவர்கள் தான் எனக்கு குரு. எனக்கு வழிகாட்டி யார் நமக்கு வழிகாட்டுறாலோ அவங்க தானே குரு. அவர்கள் தான் எனக்கு வழிகாட்டுவார்கள். அப்போ அவர்கள் தான் குரு. அந்த குருவை நாம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது ஏற்றத்தை தரக்கூடியது. சார், வணங்கி வருதல்னா என்ன? நான் முதல்ல சனீஸ்வரனுக்கு சொன்னேன். வணங்கி வருதல்னா என்ன அப்படின்னா நிச்சயமாக சேவித்தல், வணங்குதல், கை கூப்புதல், அஞ்சலி செய்தல், இதுதான் மெயின். இது தவிர நமக்கு வேற ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் அந்த தெய்வத்தை இப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம் சார். ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம். அந்த ஃபோட்டோவை கேட்ஜெட்டில் வச்சுக்கலாம் அல்லது பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த பர்ஸை பின்பக்கம் வைக்காதீங்க, முன்பக்கம் வைங்க. அதற்கு அடுத்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், குரு இந்த நமக்கு இந்த கோயிலுக்கு போனால் சில சந்தர்ப்பங்களில் வெள்ளியில் தங்க முலாம் பூசின காசு கிடைக்கும். அது அதாவது பாம்பு இருக்கக்கூடிய முருகன் படமும், லக்ஷ்மி நரசிம்மர் மேலே தலையில் பாம்பு இருக்கக்கூடியதோ, அல்லது அம்மன், எனி அம்மன் பாம்பு இருக்கும் மெஜாரிட்டி, திரௌபதி அம்மன் தவிர்த்து அந்த அம்மன் பாம்பு இருக்கக்கூடிய நம்முடைய அம்மன், இந்த மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளியில் தங்க முலாம் பூசின காசு கிடைச்சதுன்னா அந்த காசை வாங்கி பர்ஸில் வச்சுக்கோங்க. நம்முடைய பணம் வைக்கிற பர்ஸில் அந்த காசை வச்சுக்கோங்க. இது ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வச்சுட்டு வந்தீங்கனாலே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாற்றமும் ஏற்றமும் நமக்கு வந்து நிச்சயமாக தெரியும். இது அடுத்தது. இதற்கு இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னா செஞ்சுட்டு வரலாம். வியாழக்கிழமைகளில் நமக்கு பிடிச்ச குரு தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது ஐயப்பனுக்கோ அல்லது வீரபத்ர சுவாமிக்கோ வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 வீட்டில் விளக்கேற்றி வருதல். முடிஞ்சால் நம்ம தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லலாம், அந்த தெய்வத்துக்குரிய ஸ்லோகங்கள் சொல்லலாம். முடியல எனக்கு ஸ்லோகம் எதுவுமே தெரிலன்னா ஒரு 10 நிமிஷம் நின்று வேண்டலாம். நான் இன்றைக்கி இந்த காரியத்தை பண்ண போகிறேன், இந்த வாரம் இதை பண்ண போகிறேன், அடுத்த வாரம் வீடு மாற போகிறேன், ஒரு நல்ல வீடாக எனக்கு காட்டு. இப்போ தான் எனக்கு இப்போ இருக்கிற வீட்டில் ரொம்ப தண்ணி பிரச்சனையாக இருக்குது, தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு வீடாக எனக்கு காட்டு.
இந்த மாதிரி ஒரு சின்ன ஷார்ட் டேர்முக்கு நம்ம ஏதாவது ஒரு செய்யணும்னா ஒரு 6 வாரங்கள் வேண்டி வந்தோம்னால் வியாழக்கிழமைகளில் விளக்கேற்றி நம்முடைய இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இதற்கு அடுத்ததாக இந்த நம்ம எங்கேயாவது போயிட்டு வெளியிலேருந்து உள்ளே வரோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்த உடனே வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே உட்காராதீங்க. எந்த சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு நல்ல சைன் பண்ணிட்டு வரோம், அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு வரோம், அல்லது ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வரோம், அந்த மாதிரி நல்ல விசேஷங்களுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்தவுடனே கை கால் முகம் கழுவி நம்முடைய கடவுளிடம் போய் ஒரு 2 முறை 2 நிமிஷம் பிரார்த்தனை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நான் போயிட்டு வந்தேன், இந்த காரியம் நல்லபடியாக நடந்தது, நன்றி உனக்கு. இதை செய்யலாமே, இதை செய்து வாருங்கள். அடுத்ததாக வீட்டில் என்னென்னா தோஷங்கள் சில பேருக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சாமி அறை, பூஜை அறைன்னு வச்சுருப்போம். அந்த பூஜை அறையில் ஒரு இரும்பு இல்லாமல் செம்பாக இருக்கலாம், தாமிரமாக இருக்கலாம், ஒரு சின்ன பாத்திரத்தில் சிறிது தண்ணீர் வைத்து அதில் வந்து கற்பூரத்தை போட்டு வாருங்கள். அப்பப்போ அந்த தண்ணியும் கற்பூரத்தையும், கற்பூரம் கரைந்து போயிடும் ஒரு வாரம் 4 நாள் 5 நாளில். அதுக்கப்புறம் அதை மாற்றிடுங்க. இதை வீட்டில் செஞ்சு வந்தோம்னா மேன்மையை தரக்கூடியதாக அமையும். சில பேர் வீட்டில் இந்த வாசலில் அந்த சில இது மாட்டியிருப்பாங்க, இந்த கருப்பு கலந்த சில சில பொருள்களை வச்சு அப்படிலாம் இருந்தது அப்படின்னா அதை வந்து அது காய்ந்த உடனே அது ஃபுல்லாக காஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்து போட்டுடணும். அதே மாதிரி வேப்பிலையோ மாவிலையோ வீட்டில் வச்சோம்னா அது காஞ்சி போச்சுன்னா காஞ்சி போனதுக்கு அப்புறமா அது இருக்கக்கூடாது. அதை எடுத்து வெளியில் வைத்து விடுதல் மிக மிக நல்லது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுன்னு வந்தோம்னா மகர ராசிக்காரர்கள், லக்னக்காரர்கள், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மேன்மை நிச்சயமாக உண்டு. இது தவிர பல விஷயங்கள் இருக்குது நம்ம வாழ்க்கையில். அதாவது ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு மேலே ப்ரொமோஷன் வரணும்னா ஒரு எக்ஸாம் எழுதணும், ஒரு வெளிநாட்டுக்கு போகணுன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணணும். ஏன்னா அந்தந்த காரியங்களை நம்ம செஞ்சால் தான் சார் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். விசா வேணும் அப்படின்னா விசா அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணணும், அந்த இடத்துக்கு போகணும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னா அதற்கு வெவ்வேறு காணொலிகள் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் போடுங்க. நான் படிச்சுட்டு வேறு அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.